நமஸ்காரம். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை இவர்களுக்குள் முகஜாடை ஒற்றுமையாக இருக்கிறது. பேச்சு, குரல், கை கால்களின் அசைவு இதெல்லாம் ஒரே மாதிரி கூட இருக்கலாம். அப்பாவை போல் அம்மாவை போல் இருக்கலாம். இதெல்லாம் ஜெனடிக்ஸ் படிப்பில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் கேள்வி, ஒருத்தர் படித்தவராய் ஒருத்தர் சுமாய் படிப்பாய், ஒருத்தர் பணக்காரராய் ஒருத்தர் அப்படி இல்லாதவராய், ஒருத்தருக்கு மன வாழ்க்கை இப்படி அமைந்து இன்னொருத்தருக்கு அப்படி அமைந்து, இப்படி எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கின்றனவா இல்லையா? ஒரு புறத்தில் ஒற்றுமைகள் தெரிகின்றன, அது உடல் ரீதியான ஒற்றுமை. ஆனால் அது தாண்டி அவர்களுடைய குணங்களே மாறுபடுகின்றன. அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவர்கள் வாழ்க்கை முறை வேறுபட்டுத்தான் இருக்கிறது. இது எதனால்? ஒற்றுமை இருக்க வேண்டாமா? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தானே என்று கேள்வி எழும். ஒரு நிலம், அதில் உழவன் நன்கு உழைத்தார், எல்லா இடத்திலும் விதைத்தார், தண்ணீர் பாய்ச்சினார், உரமிட்டார், பாதுகாத்தார். அப்படி பார்த்தால் எல்லா செடி கொடிகளும் ஒரே மாதிரி வளர்ந்திருக்க வேண்டும். ஒரே இனமாக இருந்தாலும் ஒரு மல்லிகை செடி பூ பூக்கிறது, மற்றொன்று குறைவாக பூக்கிறது. நான் மல்லிகை இப்படி, விருட்சி அப்படி, சம்பங்கி அப்படி அதை கூட சொல்லவில்லை. ஒரே ஜாதியில் இருக்கிற ஒரே செடியை நான்கு செடிகள் நட்டால் ஒவ்வொன்றும் வேறு வேறாக இருக்கிறது. காரணம் எது? அதன் விதை காரணம். அதே போல அண்ணன் தம்பிகளுக்குள் இருக்கும் வேற்றுமை, அக்கா தங்கை, அண்ணன் தங்கை, இந்த வேற்றுமைக்கெல்லாம் ஒரே காரணம், அந்தந்த ஆத்மா வேறுபட்டவர். உடம்பை காட்டிலும் தனித்த ஆத்மா இருக்கிறார் என்பதற்கும் அவர் பிறவிதோறும் தன் கர்மங்களால் எடுக்கிறார் என்பதற்கும் இதுவே சாட்சி. ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்து உருவம் கூட ஒற்றுமையாக இருந்து ஆனால் வாழ்க்கையில் எல்லாமே மாறி இருக்கிறது. இது எதனால்? இது ஜெனடிக்ஸ் சொல்லப்போவதில்லை, ஹெரிடிட்டரி என்றும் பெருசாக சொல்ல முடியாது. ஒருத்தர் ஓஹோ என்று பக்தி இருப்பவராக இருக்கலாம், இன்னொருத்தர் இல்லாதவராக கூட இருக்கலாம்.
ஆகவே ஒற்றுமை இருந்திருந்தாலும் எதனால் வேற்றுமை இருக்கிறது? அவனவனுடைய கர்மம் காரணம். வெவ்வேறு கர்மம், வெவ்வேறு விதை. அந்த ஆத்மா இந்த உடலை எடுத்துக்கொண்டிருக்கிறார். உடல் ரீதியான எல்லாவற்றிலும் ஓரளவு ஒற்றுமை காணப்படும். ஆனால் ஆத்மா ரீதியான எல்லாவற்றிலும் ஆத்மாவால் எது எது நடக்கப் போகிறதோ, அறிவு சம்பந்தப்பட்டதாக என்னென்ன நடக்குமோ அது அத்தனையும் மாறுபட்டே இருக்கும். அவனவன் கர்மத்தின் வழிதான் இருக்கும். இதுவே சாட்சி. கர்மங்களாலே பிறக்கிறோம், மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோம். உடல் வேறு, ஆத்மா வேறு. அந்த ஆத்மாவுக்கு இருக்கிற பண்புகள் வேறு, உடலுக்குண்டான பண்புகள் வேறு. இந்த விஷயங்களை பெற்றோர்கள் தான் புரிந்து கொண்டாக வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு என்ன தோணும்? ரெண்டு பேருமே நம்ம குழந்தைகள் தானே, ஆனா ஒருத்தர் இப்படியும் ஒருத்தர் அப்படியும் இருக்கிறாரே என்று சில சமயம் வருத்தமாக கூட இருக்கலாம். வாஸ்தவம், இந்த பிறவியில் நம்முடைய குழந்தைகள், போன பிறவியில் தெரியாது, அடுத்த பிறவியில் புரியாது. பெற்றோர்களுக்கு இந்த உண்மை தெரிந்தால்தான் நான் கவலைப்பட வேண்டாம், கவலைப்படக்கூடாது என்று கூட சொல்ல மாட்டேன். அவரவர் கவலை அவரவருக்கு. ஆனால் உண்மை தெரியுமானால் கண்டிப்பா அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். அதுவரை உண்மை. இப்படி நம் வயிற்றிலேயே ரெண்டு பேரும் பிறந்திருந்தாலும் இந்த ஆத்மா வேறு, அவர் இந்த உடலை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த ஆத்மா வேறு, அவர் இந்த உடலை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதற்கு நானும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறேன். மற்றபடிக்கு இது ஆத்மா பரமாத்மாவை சேர வேண்டியதற்காக ஒரு பிறவி. இதுதான் உண்மை. நான் ஏதோ வேதாந்தத்துக்காக சொல்லவில்லை. வேதாந்தம் அறிவியல் பூர்வமாகத்தான் சொல்லும், வாழ்க்கைக்கு நடைமுறைப்படுத்தக்கூடியதுதான் சொல்லும். இல்லை என்றால் இவர்களுக்குள் இருக்கிற வேற்றுமைக்கு எந்த காரணமும் சொல்லவே முடியாது. காரணமே இல்லாமல் வேறுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவதும் ஒத்து போகாது. எல்லாமே என்ன ப்ராபபிலிட்டி தியரியா? ஏதோ காரணம், கண் முன்னாடி ஒரே பெற்றோர்கள் தான் வளர்க்கிறார்கள், அப்ப வேறுபாடு இருக்கிறதே. அந்த கர்மங்கள் நம்மை பாதிக்காத வண்ணம் அதை ஒற்றுமைப்படுத்தலாம். அது அவரவர் இருக்கக்கூடிய புரிதல், ஞானம், அவருடைய யோகம், அவர் செய்யக்கூடிய அனுஷ்டானம், செய்யக்கூடிய பக்தி, இதனால் எத்தனை வேற்றுமைகள் நாம் கர்மத்தில் இருந்தாலும் நம்முடைய பக்தியாலே அவற்றை ஜெயித்து ஓரளவு ஒருமைப்படுத்த முடியும். இந்த உண்மையை பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், பிறந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.